மாட்சிமை மிகுந்த திராவிட இயக்கத்தினுடைய பிதாமகன் தந்தை பெரியார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்னும் தாரக மந்திரத்தை தமிழகத்திற்கு தந்த தமிழ்நாட்டுடைய பிதாமகன் பேரறிஞர் அண்ணா. கல்லறைக்குள்ளே இருந்தாலும் உலகத்தாரின் கவனத்தை இன்றைக்கும் தன் மீது ஈர்த்து கொண்டிருக்கிற ஏழைகளுடைய பிதாமகன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பிதாமகன் மறைந்தும் மறையாமல் மக்கள் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே மக்கள் தலைவி, மாணிக்க தலைவி, மாசற்ற தலைவி, புரட்சி தலைவி அம்மாவுடைய வழியில் இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக, இயக்கத்தினுடைய ஒற்றை தலைமையாக இரண்டு கோடி தொண்டர்களுடைய தலைமை பொறுப்பினை ஏற்று இயக்கத்தையும் இயக்கத்தினுடைய தொண்டர்களையும் தலைமையேற்று சிறப்பான முறையிலே தமிழகத்திலே சிறப்பான முறையிலே தமிழகத்திலே வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற நம்முடைய மரியாதைக்குரிய அருமை அண்ணன் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்துடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பந்த பொதுச் செயலாளர் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடி அவர்களை வணங்குகிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளான் அல்ல. இந்த இயக்கத்திற்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த இயக்கத்தை உருவாக்கிய தலைவனுக்கு என்று ஒரு சரித்திரம் இருக்கிறது. இந்த இயக்கத்தை கட்டி காத்த புரட்சி தலைவி அம்மாவுக்கு என்று ஒரு சகாப்தம் இருக்கிறது. புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தலைவி அம்மா வழியில் இன்றைக்கு இந்த இயக்கத்தையும் இயக்கத்துடைய இரண்டு கோடி தொண்டர்களையும் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய வருங்கால முதலமைச்சர் அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்துடைய ஒப்பற்ற முதலமைச்சராக வர வேண்டும், மக்கள் பணி தொடர வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சோதனை ஏற்பட்ட போதெல்லாம் நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணன் எடப்பாடியார் பின்னாடி நின்றது என்பதை மீண்டும் இந்த நேரத்திலே நினைவுபடுத்தி, அண்ணன் எடப்பாடியார் அவர்களை எதிர்த்த துரோகிகளாக இருந்தாலும் சரி, எட்டப்பர்களாக இருந்தாலும் சரி, சூது மரியாதைகளாக இருந்தாலும் சரி, யார் அண்ணன் எடப்பாடியார் அவர்களை எதிர்த்தாலும் அவர்கள் தூள் தூளாக்கப்படுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்து, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழகத்துடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலில் நம்முடைய புரட்சி தமிழர் அருமையண்ணன் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை அடையாளம் காட்டுகிறார்களோ அவர்கள் தமிழகத்தில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அண்ணன் அவர்களை தமிழகத்துடைய மாட்சிமை மிகுந்த முதலமைச்சராக ஆக்குவோம் என்ற சபதத்தை இந்த நேரத்திலே ஏற்று, நடைபெற இருக்கின்ற திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர், நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற கழகத்துடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கலியபெருமாள் அவர்களுக்கு அவர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற அந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திலே சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கிற நம்முடைய குல தெய்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒற்றை தலைமை இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களையும், மேடையிலே அமர்ந்திருக்கிற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகளையும், முன்னாள் அமைச்சர்களையும், தோழமை கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்களையும், இயக்கத்திலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட ஒன்றிய நகர பேரூராட்சி கிளைக்கழகத்துடைய செயலாளர்கள் உள்ளிட்ட இயக்கத்துடைய தொண்டர்களையும் பொதுமக்களையும் திருவண்ணாமலை மாவட்ட கழகத்தின் சார்பிலே வருக வருக என்று பணிவோடு வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு வருகை மிக சிறந்த நல்லதொரு உரையை நிகழ்த்தி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சியினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மீண்டும் தமிழகத்தினுடைய முதல்வராக வந்து மக்கள் நல பணிகளை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிற புரட்சி தமிழர் அண்ணன் கழக பொதுச் செயலாளர் அவர்களுடைய நல்லாசியோடு திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக திரு கலியபெருமாள் அவர்கள் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து நடைபெற்ற இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்த சிறப்புரையாற்றிய அண்ணன் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அவர்களுடைய பாதங்களில் எங்களுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் பல்வேறு பகுதிகளில் இருந்து வருகை தந்த பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நிகழ்ச்சி இத்தனை சிறப்போடு நடைபெறுவதற்கு உற்ற துணையாக இருந்த நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி என்று சொல்லி இந்த தொகுதியினுடைய வேட்பாளர் திரு கலியபெருமாள் அவர்களை வெற்றி பெறச் செய்து பொதுச் செயலாளர் அவர்களுடைய கரங்களிலே ஒப்படைப்போம் என்று உறுதியேற்கிறோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.